லார்ட். ஆகாய் எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீ திடன்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனே, நீ திடன்கொள் என்கிறார். என் திடன்கொள். தேசத்தின் எல்லா ஜனங்களே, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம என்ன பண்ணணுமா? திடன் கொள்ளணுமா? ஆண்டவர் எதற்காக திடன் கொள்ளுன்னு சொல்கிறாரோ, மூணு டைம் வந்து திடன் கொள்ளுன்னு சொல்கிறாரு. நம்ம ஏதோ ஒரு வேலைக்காக காத்திருக்கிறோமா? ஏதோ ஒரு காரியத்தை நம்ம வந்து செய்கிறதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோமா? பயந்து குழப்பத்தில் இருக்கீங்களா? தோல்வி ஆயிருமோ, இது எப்படி ஆகுமோங்கிற கலக்கத்துலேயும் திகில்லையும் இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்கிறாரு, நீ திடன் கொள், நீ திடன் கொள், நீங்கள் திடன் கொள்ளுங்கள் சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். நான் உங்களுடனே கூட இருக்கிறேன், நீ வேலையை நடத்துங்கள், நான் உங்களுடனே இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். எதற்காகனா, அநேக குழப்பத்தில் நீங்கள் இருக்கலாம். இந்த எப்படி சொல்கிறது, நிறைய தோல்வியை நீங்கள் அந்த இடத்துல வந்து சந்திச்சிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீ திடன் கொள், திடன் கொள், திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள், கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார். சரிங்களா? அப்போ அவர் உங்களோடனே கூட இருந்தாருன்னா காரியம் எப்படி இருக்கும்? காரிய சித்தி கர்த்தரால் வரும். சரிங்களா? எனவே நீங்கள் வந்து ஒரு காரியத்தை செய்கிறீங்களா, அவர் கையில் ஒப்பு கொடுங்க. தேவனுடைய ஆளுகைக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா மகிமையை வந்து நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? நீங்கள் ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்குறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, நீ திடன் கொண்டு காரியத்தை நீ வந்து நடத்துன்னு சொல்கிறாரு. அதே போல் நெகேமியா நினைக்கிறேன், I think, நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறான்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. சரிங்களா? எனவே நீங்கள் எழும்புங்க, காரியத்தை நடப்பீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அந்த காரியத்தை செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். எனவே பயப்படாதீங்க, கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோடனே இருக்கிறார். ஆமென். God bless you all. Thank you. தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக.